கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் 13:22. பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். ஆமென். இங்கே பார்க்கிறோம் இந்த வசனத்தில் அவனை தள்ளி, யாரை தள்ளி? சவுலை தள்ளி. சவுல் தான் முதல் ராஜா. அவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால சவுலை ராஜாவாக்கினதற்காக மனஸ்தாபப்படுகிறேன்னு சொன்னார். ஆக சவுலை தள்ளி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என்ன பண்ணார்? இஸ்ரேல் ஜனங்களுக்கு ராஜாவாக்கினார். ராஜாவாக்கினது மாத்திரமல்ல, தாவீதை குறித்து சாட்சியம் கொடுக்கிறார். சாட்சிகளாக இருப்பீர்கள் சொன்னவர் சாட்சி கொடுக்கிறார். யோபை குறித்து சாட்சி கொடுக்கிறார், நோவாவை குறித்து சாட்சி கொடுக்கிறார், இங்கே தாவீது குறித்து சாட்சி கொடுக்கிறார். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சாட்சி கொடுக்கிறார். தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருக்க காரணம், அவன் ஆண்டவரிடத்தில் விசுவாசமுள்ளவனாக இருந்தான். சிறு வயது தொடங்கி அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து விசுவாசத்தில் வளர்ந்தான். ரெண்டாவது, அவன் ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். அந்தி சந்தி மத்தியானம் 3 வேளையும் ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். அடுத்தது பார்க்கும்போது அவன் தேவனுடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாய் இருந்தான். அடுத்து பார்க்கும்போது கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்பவனாக இருந்தான். உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை எடுத்துக்கொண்டான். பிறனுக்குள்ளே யாதொன்று இச்சியாதிருப்பாயாக என்பது பழைய ஏற்பாட்டு கற்பனை. ஆகவே நீ செய்து சரியில்லைன்னு சொல்லி நாத்தான்வேல் தீர்க்கதரிசி சொன்னார். சொன்ன அந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு, புத்திமதி ஏற்றுக்கொண்டு, கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு அவன் மனம் திரும்பி 51ஆம் சங்கீதத்தை எழுதுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய தாவீதை பார்த்து தான் தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார். ஆகவே நம்மை குறித்து சாட்சி கொடுக்க நாமும் கூட தாவீதை போல கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக, செபிக்கிறவர்களாக, ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்களாக, ஆண்டுடைய வசனம் நம்மை கடிந்து கொள்ளும்போது அதை நாம் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புகளாக இருக்கும்போது நம்மையும் குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்க வல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அவரிடத்துல பட்சபாதமே இல்லை. ஆகவே தாவீதை போல நம்ம வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி. தாவீதை குறித்து சாட்சி கொடுக்க காரணம் அவனுடைய குணாதிசயங்களை குறித்து பார்த்தான்ப்பா. அந்த குணாதிசயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அபியாசப்படுத்தி வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.